வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
துலாம் லக்னம் குரு பயிற்சி முடிச்சாச்சு.
துலாமும் நல்லா தான் இருக்குது, கன்னி நல்லா இருக்குது, துலாம் நல்லா இருக்குது.
என்னமோ எனக்கு எல்லாமே நல்லா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது.
நல்லா கடகம் மட்டும்தான் நல்லா இல்லை,
ஓ கடகம் உங்கள் இது மட்டும் நல்லா இல்லைங்கிறீங்களா?
50-50 போயிடுச்சு.
அப்புறம் எனக்கும் அப்போ சும்மா வந்து நானும் எப்படி சொல்லிக்கிட்டேன்னு எனக்கே தெரியலையே. விருச்சிகம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான லக்னம் ஜி. ஒரு செவ்வாயினுடைய ஆட்சி விடுது. காலபுருஷ தத்துவம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் 8ஆம் வீடு இது. குரு வந்து இவருக்கு வந்து ஒரு யோகாதிபதி விருச்சிகத்துக்கு, 2ஆம் இடத்ததிபதி. அது மட்டும் இல்லை, 5ஆம் இடத்ததிபதி அவர் தான். 2 கேட்டகரியில் வரக்கூடியவர். அவர் இது வரைக்கும் விருச்சிகத்துலேருந்து 7ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருந்தார். இப்போ 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நல்ல நிலையில் இருந்தவர் மாற்றம் அடைகிறார்.
ஓ,
அப்போ என்னென்னா ஒரு ஆனால் பார்க்குற பார்வை எங்கே பார்க்குறாருன்னு கேட்டிங்கன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒன்றாவது 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. 4ஆம் வீடு வீடு நில வாகனத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்குது. அப்போ நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க சுப விரயமாக நீங்கள் இதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணணும். ஆரம்பத்திலே இறங்கிட வேண்டியதுதான். நிலத்தை வாங்குவாங்க, அல்லது வீடை வாங்குங்க, அல்லது ஒரு வாகனத்தை வாங்குங்க. அதற்காக வந்து பொருளை விரயம் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு பண்ணிக்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. இல்லைன்னா வேறு விதத்தில் உங்களுக்கு பொருள் விரயங்கள் ஆகலாம்.
நீங்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறவன் சுபவிரையும் ஏதோ திருமணம் பண்ணிக்கலாம், இல்லை இடம் வாங்கிக்கலாம், இல்லை வீடு கட்டிக்கலாம், வாகனம் கூட வாங்கிக்கலாம்.
இடம் வாங்குறது, வீடு கட்டுறது வாங்கிக்கலாம்.
இப்போது பண வலிமை இல்லாத ஆட்கள்
இது கரெக்டாக கடனை வாங்கியாவது வாங்கிக்கணும்.
இதை எப்படி எதிர்கொள்கிறது?
நீங்கள் வாங்க முடிஞ்சதுன்னா இஎம்ஐயில் லோனுன்னு போட்டு நீங்கள் வீடு வாங்கிக்கலாம், அல்லது ஒரு வாகனத்தை வாங்கிக்கோங்க.
ஒரு லோன் கீன் போட்டு வீடு வாங்கிக்கலாம், வண்டி வாங்கிக்கலாம்.
ஏன்னா சுப விரயமாக பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த பொருள் இருக்கும் உங்கள்கிட்ட. இல்லைன்னா வேறு விதத்தில் உங்களுக்கு விரயமாக செலவுகளை ஏற்படுத்தும்.
ஆனால் செலவு ஆகியே தீரும்.
ஆமாம், 12ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா குரு தானே, குரு பார்வை தானே உங்களுக்கு. சுப விரயங்களை பண்ணுறவர் தான், ஒரு யோகாதிபதி. 2ஆம் இடத்தை மறைஞ்சு 8க்கு போயிடுறாரு. எதிர்பாராத செலவுகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நபராக இருக்கார் அவர். அதனால் இதில் கொஞ்சம் நீங்கள் ஒரு கவனத்தை எடுத்துக்கணும்.
ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்குறாருனாலும் கூட நான் அது வந்து பெரும்பாலும் அதை எடுத்துக்கிறது இல்லை. அது ஒரு பொது பார்வைக்காக எடுத்துக்கலாம். தனவரவு கொடுக்குறாருன்னு இதில் சொல்லிட முடியாது. அதனால் 12ஆம் இடத்தை வந்து கம்பல்சரி அவர் பார்க்குறாரு, துலாம் பார்க்குறாரு. அப்போ விரைய செலவுகளை அவர் ஏற்படுத்துவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாலாம் இடத்தை பார்க்குறதுனால நாலாம் இடங்கிறது வீடு, நில, வாகனம், தாயார் இவங்களெல்லாம் குறிக்கிற காரணம். அப்போ ஒரு சுப செலவாக நீங்கள் பண்ணிக்கிறது பெட்ரு. விருச்சிகம் அதுவும் இல்லாமல் வெளிநாட்டில் வசிக்கிறவங்க இடம் பெயர்ந்து இங்கே வர மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு, அங்கேருந்து இடம் மாற்றத்தை உங்களுக்கு குறிக்கும். அல்லது இங்கே இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏதோ ஒரு இடம் மாற்றத்தை உங்களுக்கு இது கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து சுபமாக எப்படி மாற்றிக்கிறது ஆரம்பத்தில் நீங்கள் இதை ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு தனக்காரகன் குரு, உங்களுக்கு புத்திரக்காரகன் ரெண்டு நிலையில் இருக்கிறாள். அதனால் குழந்தைகளுக்காகவோ குடும்பத்துக்காகவோ வீடு நில வாகனங்களுக்காகவோ தாயாருக்காகவோ நீங்கள் ஏதோ ஒரு செலவை இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதில் சுப செலவாக நீங்கள் பார்த்து ஆரம்பத்திலே பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற விஷயங்கள் குறைவாக இருக்கும். ஸோ இதை ரொம்ப கவனம் எடுத்துக்கணும்.
கல்வி எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
படிக்கிற பசங்களுக்கு இது நல்லாயிருக்கும். கடுமையான முயற்சியாளருங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு இடர்பாடுகள் உங்களுக்கு வரலாம். ஹெல்த் ரீதியாகவோ இல்லை எதோ ரீதியாகவோ உங்களுக்கு இடர்பாடுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக படிங்க. சிரத்தை எடுத்துங்க.
வேலைவாய்ப்பு, சொந்த தொழில் செய்கிறவங்க,
சிரத்தை எடுத்துக்கிற ஆள் தான். தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்து அது அங்கே விரை செலவு தான். நீங்கள் தொழில் செய்கிறவங்க ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணுன்னாக்க பண்ணுங்க. அங்கே விஸ்தரிப்பு பண்ணுறது அல்லது சரி பண்ணுறது இல்லை புதுசாக மிஷின்ஸுங்க வாங்குறது அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இங்கே நீங்கள் முதலீடு பண்ணிக்கோங்க. ஒரு வருஷம் எதிர்பார்க்காதீங்க, வரவுகளை எதிர்பார்க்காதீங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கனாக்க அதற்கான நீங்கள் முதலீடுகள் செய்யலாம்.
திருமண யோகங்கள் எப்படி சார் இருக்கு?
திருமண யோகம் இது என்ன சொல்லணும்னா, இப்போ காதலிக்கிறவங்கன்னா திருமணம் பண்ணலாம். அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ்னால் இப்போ இல்லை. ஆல்ரெடி அவங்களுக்கு போன வருஷம்தான் அந்த நடந்த இதற்கு முன்னாடி உள்ள குரு பயிற்சி தான் அவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக வந்திருக்கு. இது வந்து திருமண காலமாக அவங்களுக்கு இல்லை. ஆனால் காதல் திருமணம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதான் அவங்க காதலிக்கிறதே பெரிய விஷயம்.
குழந்தைகளுடைய
அதுதான் பிடிவாதம் முடியும். ஒரு எந்த செயலில் இருக்காங்களோ அதுலேயே ஒரு முழு கவனமாக இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலமாக இது இருக்குது. மனைவிக்கு வேலையில் ரொம்ப சிறப்பு இருக்கும். இவங்க மனைவிக்கோ அல்லது இவங்க பெண்ணாக இருந்தாங்கன்னா கணவருக்கோ அது ரொம்ப சிறப்பானது. ஸோ அவன் அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ரொம்ப சிறப்பான பயிற்சி இது. அப்போ அவங்க சார்பாக நீங்கள் இதெல்லாம் செய்யலாம், அவங்களுக்காக செய்யலாம்.
சரி, உடல்நிலை எப்படி சார் இருக்குங்க?
உடல்நிலை ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணீர் குடித்தாங்கன்னா தலைவலி தலை சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. ஆரோக்கியம்லாம் ஸ்ட்ராங்.
இயல்பாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க.
இவருக்கான ஆலோசனைகள் ஏதாவது இருக்கா?
அப்போ ஆலோசனை இதையே தான் அவங்க எடுத்துக்கணும். ஏன்னா பெரும்பாலும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த விருச்சிக லக்னம், மேச லக்னம்லாம் இந்த மாதிரி விஷயத்தை நம்பாதவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் பார்ப்பாங்க அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அதன்படி தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதை பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு லக்னம். ஏன்னா தன்னம்பிக்கை அதிகமாக உடைய லக்னங்கள் ரெண்டுமே, மேசமும் சரி விருச்சிகமும் சரி, ரெண்டுமே செவ்வாயினுடையது தான். அவங்க ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லேயே ஃபாலோ பண்ணி போகக்கூடியவங்க. முடியாதுன்னு சொன்னால் ஏன் முடியாது, என்னால் முடியும், இப்படியாப்பட்டவங்க அவங்க. அதான் பீஷ்மரை பார்த்துருக்கோம் இல்லைங்களா மகாபாரதத்தில்.
ம்
அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஆலோசனைகள் வந்து அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்தில், ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயத்தில் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குறுதி கொடுக்குறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நேரத்துலலாம் வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த தருணத்தில் இன்னொருத்தருக்கு பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் மாட்டிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும். இதுதான் ஆலோசனை.
ஓகே. அப்போ பொதுவாக பார்க்கும்போது விருச்சிக லக்னத்துக்கு சிறப்பாக தான் இருக்குது.
சிறப்பாக இருக்குது. ஒரு விதத்தில் சிறப்புன்னு வச்சுக்கோங்க. கடகம் மாதிரி தான், 50% ப்ளஸ்ஸு 50% மைனஸ் உண்டு. அது எப்படி நம்ம கையாளுங்கிறது தான். இப்போது ஒரு ரோடுன்னா பள்ளம் மேடு இருக்கும். பள்ளத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணணும், மேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணணும். இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணலாம். இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்யலாம்.
ஓகே ஓகே.
இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தோல்வி இல்லாத பயணங்களாக இருக்கும். வேறு என்ன கேட்கணும்?
வேற ஒன்றும் இல்லைங்க சார். இப்போ இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்க எந்த மாதத்தை ஃபாலோ பண்ணுவோம்?
வைகாசி
வைகாசி மாதத்தை பிறந்தவங்க விருச்சிக லக்னத்தை நம்ம அதை எடுத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். அதாவது விருச்சிக லக்னம் உங்களுக்கு உங்களுடைய லக்னம் தெரியல அப்படின்னா நீங்கள் வைகாசியில் பிறந்திருந்தால் நம்ம சொல்லக்கூடிய அந்த விருச்சிக லக்னத்துக்கான ராசி தான் பொருந்தும்.
நீங்கள் விருச்சிக ராசி தான், அது லக்னத்துக்கும் பொருந்தும். ஓகே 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 சார்.
பார்த்துக்க வேண்டியதான். ஆ சார்.
இப்போ அடுத்து ஒரு கேள்வி என்னென்னா, இந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு காலம், யமகண்டம், இந்த குளிகைன்னு ஒன்று போட்டிருப்பாங்க.
ம் ஆ ம் ஆமாம்.
ராகு காலம் யமகண்டம்னு ஓரளவுக்கு தெரிஞ்சால் கூட அது குளிகைன்றது புரியல. அது எந்த நேரத்தை குறிப்பிடுது? அது நல்ல விஷயமா இல்லை அது அந்த இடத்துல எதுவும் செய்யக்கூடாதா?
இல்லை இல்லை, எல்லாமே ஒரு ஒரு வரன்முறைன்னு வச்சுங்களேன். இது வாரத்தின் அடிப்படை, அதாவது கிழமையின் அடிப்படையில் தான் இதெல்லாம் இருக்கும். ராகு காலம், யமகண்டம், குளிகை காலம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு.
இதுக்கும் கோள்களுக்கும் சம்மந்தம் இல்லை,
இல்லை இல்லை, கோள்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு வாரத்தின் அடிப்படையில் வந்து கணிக்கப்படுறது உங்களுக்கு. அதுவும் ஒரு திங்கக்கிழமைனா இந்த டைமிங் தான் அப்படின்னு. இதுகளையும் கோள்களையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தமே இல்லை. அப்போ ஏன் இதை வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட 1.5 மணி நேரம் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்னால் உங்களுக்கு
ஒரு பாதிப்பு இருக்குது.
பாதிப்பு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இதை அப்படி பார்க்கல. நான் அந்த மாதிரி நான் எடுத்துக்கல. நான் ஒரு இந்த ராகுகாலம் யமகண்டம் குளிகையெல்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பொது விசேஷங்களுக்கு தான் எடுப்பாங்க. நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, அல்லது ஒரு ஒரு விசேஷம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கூடணும் இல்லைங்களா? உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த விசேஷத்தை நீங்கள் முடிக்கணும். அப்போது இந்த ராகு காலம் வந்துடும், யமகண்டம் வந்துடும், குளிகை காலம் வந்துடும் அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் நிகழ்ச்சியை அதுக்குள்ளே கட்டமைப்பீங்க. எப்போது வேணாலும் பண்ணிக்கலாம்னா காலையில் ஆரம்பித்த விசேஷம் அப்புறம் சாயங்காலத்தில் போய் நிற்கும். அவர் வரல, அவர் வந்தால் தான் நடத்தலாம் அப்படின்னு. அப்போ எல்லாரையும் வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக தான் இந்த ஃபார்முலா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் திருமணத்தை எடுத்துங்க, காலையில் ஒரு 10:30 மணிக்குள்ளே திருமணத்தை முடித்தா தான் அடுத்த சாப்பாடு அவங்க பிடிச்சி எல்லாம் அனுப்புறது சரியாக இருக்கும். இந்த ஒரு இப்போ ஒரு முக்கியமானவர் வரல, மாமா வரல, தாய் மாமா வரல, அவர் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க,
யார் வந்தாலும் எல்லாரும் 10:30 12 ராகுகாலம் வந்து அதுக்குள்ளே முடிங்கன்னு தானே சொல்கிறாங்க.
முடிங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? யார் அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி தான். அப்போ நீங்கள் ஒரு இது தேவை தானே உங்களுக்கு, இந்த ராகு காலமும் அந்த காரணம் சரியாக இருக்குது.
அது காரணமும் சரியாக இருக்குல்ல.
அதே மாதிரி உங்களுக்கு குளிகை காலம், குளிகை காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு? டெத்து எடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன் சார்.
அந்த குளிகை காலம் முடிஞ்சால் எடுப்பாங்க,
அப்போ ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்கறது இல்லை.
அதெல்லாம் கிடையாது. இந்த குளிகை காலத்தை மட்டும் முக்கியமாக பார்ப்பாங்க. என்னன்னு அது வந்து ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, திரும்ப திரும்ப பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பல ஊர்களில் இருப்பாங்க சொந்தங்கள். இந்த குளிகை காலம் முடிஞ்சோடனே எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அவங்க இப்போ குளிகை காலம் இருக்குன்னா அந்த நேரத்தில் எடுக்க மாட்டாங்க, நிச்சயமாக இருக்கும், அதுக்குள்ளே நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களுக்காக இந்த குளிகை காலத்தை இந்த
அப்போ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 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 கூடுதல் கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக
ஆமாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு செல்ஃபோன் இருக்குது, தகவல் தொடர்பு இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஃபோனு பண்ணி பேசுகிறது பெரிய விஷயமாலாம் இருக்கும்.
போஸ்ட் கார்டு தானே, தந்தி தான்,
போஸ்ட் கார்டு தான், தந்தி தான் வரும். தந்தின்னா என்ன ஏதுன்னு பயந்துருவாங்க. இந்த தந்தி கிடைச்சா அவர் அப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் போய் அங்கே சேர்கிறதுக்கு ஒரு நாள் ஆகிடும். எனக்கு ஒரு 40-50 கிலோமீட்டர் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலைமை. ஆனால் இன்றைக்கி ஒரு சென்னையிலேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் இருக்கவங்க கூட ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் போய் சேர்ந்த மாதிரி இருக்குது. அன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன், அன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருந்தது. குளிகை காலத்தில் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ட்ராவலிங் அவங்க அமைச்சுக்கிறதுக்காக வைக்கப்பட்டதே தவிர வேறு காரணங்கள் அல்ல. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ராகு காலத்தில் எங்கேயும் போகக்கூடாதுன்னா என்ன ஆகுன்னு யோசனை பண்ணி பாருங்கள். அரசு துறையில் வேலை பார்க்குறவரோ, ஒரு அமைச்சரோ, அல்லது வாகனங்களோ, எத்தனை நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போகுது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் போகுது, இந்த நேரத்தில் நான் ட்ரெயினில் ஏறும், ஃப்ளைட்டு அவங்க வச்சுங்க, ஆமாம், இறங்குனா தான் உயிர்.
ஃப்ளைட்டு அடிச்சுன்னு போய்கிட்டே இருக்கானா சர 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 சரன்னு.
அதுவே வந்து ராகு காலமாக இவங்க கொண்டும் பார்க்கறது இல்லை. பொது விசேஷங்களுக்காக ஒரு கட்டமைப்பு, ஒரு இந்த நேரத்துக்குள்ளே இதெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுதானே தவிர வேறு ஒன்றும் இதில் கிடையாது. நான் அப்படி தான் எடுத்துக்கிறது. மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கிற பற்றி நான் எடுத்துக்கிறது. ஏன்னா கடைபிடிக்க முடியாத சில விஷயங்கள். நீங்கள் ராகு காலத்தை டெய்லியும் வந்து ஒரு டைமிங் வருது, இந்த 1.5 மணி நேரத்தை வந்து பாடம் நடத்த முடியாமல் இருக்க முடியுமா வாத்தியார்?
சாப்பிடாமல் இருக்குமா? ஹோட்டல் நடத்த முடியாமல் இருக்குமா? அது நடைமுறைக்கு சிக்கலான விஷயங்கள் அதெல்லாம். அதனால் நான் அறிவியல் பூர்வமாக தான் இதெல்லாம் பார்ப்பேனே தவிர வெறும் அது ஒரு சம்பிரதாயமாக நான் பார்க்குறதில்ல. அது தேவையான ஒன்று. இப்போ நீங்கள் ஒரு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ ஒரு விசேஷம் 10 to 12 ராகுகாலம் இருக்கும், அதுக்குள்ளே தாலி கட்டிடுவாங்க அப்படின்னு நீங்கள் ப்ரோக்ராம் நீங்கள் முன்னாடியே பண்ணிக்கிறது நீங்களா, யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா 10 to 12 ராகு காலம்பா, அதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிடுங்க அப்படின்னு நம்ம போகிறோம் இல்லைங்களா. அந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் இது அவசியம். ஆனால் நீங்கள் மூட நம்பிக்கையாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அது மட்டும்தான். இதை வச்சுட்டு நீங்கள் வேறு ஒன்றுலாம் ஜோதிடர்கள்லாம் பல பேரும் ராகு காலத்தில் அது பண்ணாதீங்க, யமகண்ட காலத்தில் இதை பண்ணாதீங்க, அதெல்லாம் தவறு. ஜோதிடருக்கே தவறு. ஜோதிடத்தை அவர் சரியாக படிக்கலைன்னு ஆகிடும். அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. இது மாதிரி பாருங்கள், இது கரெக்டானது. இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கு இல்லையா? நான் சொல்கிறது ஆமாம், அவ்வளோதான்.
இது கரெக்டாக இருக்குது.